ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அந்த முருகா ஸ்ரீ சக்தி வாக்னேஷன் மோனி சரஸ்வனின் வாக்கியம் நினைவு முருகா. ஓம் குண்டலினி புரவாசினி சஞ்சமுண்டி விநாசினி பணித்தஸ்மினி முனி வாரஹை நமஸ்தே. அஷ்டலட்சுமி சுரபணி அஷ்டதாரித்தி நஸ்மி இஷ்டகம் பிரதாயின் வாராய் நமஸ்தே. இன்னைக்கு நூற்றி பதினேழாவது பாடல் திருப்புகழ்லேருந்து முருகனடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழை பற்றி பார்க்குறோம். இரு கனக மாமேருவோ கலப துங்க கடி கடின பாடிரவா பாடிரவார் அமுத கும்பம் இணை சொல் இளநீரோ கர அசல இரண்டு குவடேயோ இலகு மலரே வாலியாகிய அனங்கன் அணி மகுடமோ தான் எனாமிக வளர்ந்த இளமுலை மின்னார் மோக மாயையில் விழுந்து தணியாமல் பெருகி ஒரு காசே கொடாதவரை ஐந்து தருவை நிகரே ஆகவே எதிர் புகழ்ந்து பெரிய தமிழே பாடி நாள்தோறும் இறந்து நிலை காணா பிணியின் அகமே ஆன பான் உடலை நம்பி உயிரை அவம் அவமாய் நாடியே பவம் நிரம்பி பிறவிதனிலே போக மீளவும் உழன்று திரிவோனே. கருணை உமை மாதேவி காரணி அனந்த சயன கலிகூ அரி சோதரி புற அந்த கடவுளுடன் வாதாடு காளி மலை மங்கை அருள்பாலா கருடனுடன் வீறு ஆன கேதனம் விலங்கு மதிலின் மதிலினொடு மா மாட மேடைகள் துளங்க கலிசை வர வரு காவேரி சேவகனோடு அன்பு புரிவோனே. பறவையிடையே பாதக அசுரர் விழுந்து கதறி இடவே பாத சாதனன் உள்நெஞ்சி பலிதம் எனவே ஏகவே மயிலில் வந்த குமரேசா பல மலர்கள் தூவி ஆரணம் நவின்று பரவி இமையோர் சூழ நாள்தோறும் இசைந்து பழனி மலை மீது ஓர் பராபரன் இறைஞ்சி பெருமாளே. ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அந்த முருகா ஸ்ரீ சக்தி வாக்னேஷன் மோனி சரஸ்வனின் வாக்கியம் நினைவு முருகா. ஓம் குண்டலினி புரவாசினி சஞ்சமுண்டி விநாசினி பணித்தஸ்மினி முனி வாரஹை நமஸ்தே. அஷ்டலட்சுமி சுரபணி அஷ்டதாரித்தி நஸ்மி இஷ்டகம் பிரதாயின் வாராய் நமஸ்தே. இன்னைக்கு நூற்றி பதினேழாவது பாடல் திருப்புகழ்லேருந்து முருகனடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழை பற்றி பார்க்குறோம். இரு கனக மாமேருவோ கலப துங்க கடி கடின பாடிரவா பாடிரவார் அமுத கும்பம் இணை சொல் இளநீரோ கர அசல இரண்டு குவடேயோ இலகு மலரே வாலியாகிய அனங்கன் அணி மகுடமோ தான் எனாமிக வளர்ந்த இளமுலை மின்னார் மோக மாயையில் விழுந்து தணியாமல் பெருகி ஒரு காசே கொடாதவரை ஐந்து தருவை நிகரே ஆகவே எதிர் புகழ்ந்து பெரிய தமிழே பாடி நாள்தோறும் இரந்து நிலை காணாப் பிணியின் அகமே ஆன பாழ் உடலை நம்பி உயிரை அவம் அவமாய் நாடியே பவம் நிரம்பிப் பிறவிதனிலே போக மீளவும் உழன்று திரிவோனே. கருணை உமை மாதேவி காரணி அனந்த சயன கலிகூ அரி சோதரி புற அந்தக் கடவுளுடன் வாதாடு காளி மலை மங்கை அருள்பாலா கருடனுடன் வீறு ஆன கேதனம் விளங்கு மதிலினொடு மா மாட மேடைகள் துலங்க கலிசை வரு காவேரி சேவகனொடு அன்பு புரிவோனே. பறவை இடையே பாதக அசுரர் விழுந்து கதறி இடவே பாத சாதனன் உள் நெஞ்சி பலிதம் எனவே ஏகவே மயிலில் வந்த குமரேசா பல மலர்கள் தூவி ஆரணம் நவின்று பரவி இமையோர் சூழ நாள்தோறும் இசைந்து பழனி மலைமீது ஓர் பராபரன் இறைஞ்சி பெருமாளே.